நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடன் எப்படி தோழமை கொள்ள வேண்டும் என்பதை தம் தோழர்களுக்கு கற்றுத்தந்தார்களோ, அதை போலவே முஸ்லீம் அல்லாத பிற சமூகத்துடன் வாழும் பொழுது, பழகும் பொழுது ஒரு முஸ்லீம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள், சட்டங்கள் இருக்கிறது. அதையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு முஸ்லிமுடன் பழகுவதற்கான முறைகள் இருப்பது போல முஸ்லிம் அல்லாத சமூகத்துடன், மக்களுடன் பழகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய நமக்கு கிடைக்கும். பயணங்களில் கிடைக்கலாம், பணி செய்கிற இடங்களில் கிடைக்கலாம், நாம் வீட்டிற்கு பக்கத்தில் பழகுகிற வாய்ப்புகள் கிடைக்கலாம், நண்பர்களாக அமையலாம். இப்படி முஸ்லீம் அல்லாத நான் முஸ்லீம் அவர்களுடன் உள்ள பழக்க வழக்கங்கள் என்பது ஒரு முஸ்லீமுக்கு நிறைய அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியா போன்ற நாடுகளில் பெரும்பான்மையாக முஸ்லீம் அல்லாத மக்கள் வசிக்கிற ஒரு பகுதியில் வாழ வாழக்கூடிய நமக்கு அப்படியான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் நிறைய கிடைக்கலாம். எனவே முஸ்லீம் அல்லாத மக்களுடன் சகவாழ்வை மெயின்டைன் பண்ண வேண்டும் என்பதை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். எப்படி பழகணும்? முஸ்லீம் அல்லாத மக்களுடன் இஸ்லாம் போதிக்கிற வரையறை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை என்ன? கிட்டத்தட்ட நபித்துவத்திற்கு பின்னால் இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள். முஸ்லிம்களுடன் வாழ்ந்திருக்கிறார்கள், முஸ்லீம் அல்லாத மக்களுடன் வாழ்ந்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் மைனாரிட்டியாக, முஸ்லீம் அல்லாத மக்கள் மெஜாரிட்டியாக வாழ்ந்திருக்கிறாங்க. முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக, முஸ்லீம் அல்லாத நான் முஸ்லீம் மைனாரிட்டியாக வாழ்ந்திருக்கிறாங்க. முஸ்லிம்கள் குடிமக்களாக, முஸ்லீம் அல்லாதவர்கள் ஆட்சியாளர்களாக, முஸ்லிம்கள் ஆட்சியாளர்களாக, நான் முஸ்லீம் குடிமக்களாக, இப்படி பல்வேறு வாழ்க்கை தரத்தை, வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய காட்டியிருக்கிறாங்க. அப்படி நான் முஸ்லீமுடன் சகவாழ்வுடன் வாழ்றது எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை அழுத்தமாக தன் தோழர்களுக்கு சொல்லுவார்கள். நீங்கள் முஸ்லீம் அல்லாத மக்களுடன் பழகும் பொழுது அவர்களுடன் கலந்து பழகி உரையாடி உறவாடி ஒரு கட்டத்தில் யார் முஸ்லீம் யார் நான் முஸ்லீம் தெரிய முடியாத அளவுக்கு கரைஞ்சிடக்கூடாது.
மறுபுறத்துல நான் எப்பவுமே தனியாக தான் நிற்பேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து கலந்துடவும் கூடாது. இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்க சரியா கவனிக்கணும். நான் முஸ்லீமுடன் பழகுகிற பொழுது முஸ்லீம் அல்லாத மக்களுடன் பழகுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், நம்மோடு பணி செய்யலாம், அல்லது நம்மிடத்துல வேலை செய்யலாம், அல்லது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கலாம், அல்லது பயணங்கள்ல அமையலாம். இப்படி முஸ்லீம் அல்லாத மக்களுடன் பழகுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிற பொழுது அவங்களுடன் பழகுகிற சகவாழ்வை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அவர்களுடன் பழகுகிற வழிமுறை என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க, இது ஒரு பெரிய பாடம். இது இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் இதுதான் தேவை. இன்னைக்கு நாம இழந்திருக்கிறது அந்த நன்மதிப்பை தான், அந்த பழக்க வழக்கத்தை தான். நம்ம சமுதாயத்தில் ரெண்டு சமுதாயம் இருக்குது, ரெண்டு கூட்டம் இருக்குது. ஒண்ணு, ஒரேடியாக நான் முஸ்லீமுடன் பழகுறேங்கிற பெயர்ல தன்னை யாருன்னு அடையாளம் காட்ட முடியாத அளவுக்கு மாறிடுவான். உடையில மாறுவான், உணவுல மாறுவான். அப்படி அவன் முஸ்லீமானே காட்டிக்க மாட்டான், அவனுடன் பழகுவான். நான் முஸ்லீமுடன் பழக்க வழக்கம் இருக்கும், ஆனா தன்னை முஸ்லீம்னு சொல்லிக்கிறதுக்கு பயப்படுவான், பெயரை வெளிப்படுத்துறதுக்கு யோசிப்பான், தன்னுடைய அமலை வெளிப்படுத்துறதுக்கு யோசிப்பான். ஒரு பொது இடத்துல போனா கூட ஒரு முஸ்லீம் தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு, ஓ மற்ற நண்பர்கள்லாம் நான் முஸ்லீமா இருக்கிறாங்க, தொழுதா ஒரு மாதிரியா இருக்குமேன்னு வெக்கப்பட்டு என்ன செஞ்சிருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டையும் தான் சொல்றாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு தான். ஒன்று, ஒரேடியாக நான் முஸ்லீமுடன் பழகுறங்கிற பெயர்ல அப்படியே அவங்களோடு கரைஞ்சி போயிரு, ஒரு ஐடென்டிட்டி இருக்காது, இவர் முஸ்லீமுங்கிறதுக்கு அடையாளம் இருக்காது. இப்படி ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இருக்குது, ஒரேடியா நான் முஸ்லீமை கண்டாலே தூரத்துல நிக்கிறது, எதுலையுமே போய் கலந்துக்கிறது இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போறது இல்லை, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல போய் எப்பவுமே அவரா வாயில முஸ்லீம்ல அவர் இங்க வரமாட்டாரு, பழக மாட்டாரு, பேச மாட்டாரு, சிரிக்க மாட்டாரு. முஸ்லீம் அல்லாத முஸ்லீம் அல்லாத மக்களுடன் ஒரேடியாக அந்த பழக்க வழக்கங்கள் இல்லாம இப்படி இருக்கிற ஒரு கூட்டமும் இருக்கிறது. அப்ப இந்த மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டுக்கும் மத்தியில உள்ள நிலைப்பாடு, ஏன்னா நம்ம மார்க்கமே நடுநிலையான மார்க்கம் தானே, எல்லாம் எடுத்தாலும் ஒரே அடியா எக்ஸ்ட்ரீமா போகிறது மார்க்கம் அனுமதிக்கல. பழகிறங்கிற பேர்ல ஒரே அடியாக மார்க்கத்தை மறந்து பழகிறதும், அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போய் கரைந்து போகிறதும், அல்லது நான் பழக மாட்டேன், நான் முஸ்லீமா தான் எப்பவுமே காட்டிக்கிடுவேங்கிற பேர்ல நான் முஸ்லீமா அறவே பக்கத்திலே போகிறது இல்லைங்கிற அளவுக்கு கலண்டு வாழ்றது, தனித்து வாழ்வது, இதுவும் ஆபத்து தான். நம்ம சமுதாயத்துல இந்த ரெண்டுக்கும் மத்தியில மெயின்டைன் பண்ணணும். அது எப்படி அது எப்படி மெயின்டைன் பண்றது அது எப்படி மெயின்டைன் பண்றது? தன்னுடைய சுய அடையாளத்தை, தனி அடையாளத்தை எந்த இடத்திலேயும் விட்டு கொடுக்காமல் பழகிற இந்த வாழ்க்கையை தான் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. இங்க அதை தான் கவனிக்கணும். ஒரேடியா கரைஞ்சிடக்கூடாது, ஒரேடியா கலண்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு சமூகத்தோடு சேர்ந்து வாழ்றோம். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நாம மட்டுமே குரல் கொடுத்து கொண்டு இருக்கிற நிலைப்பாடு என்னன்னா, இன்னைக்கு நான் முஸ்லீம்களுடைய நன்மதிப்பையும் சப்போர்ட்டையும் இன்னைக்கு நம்ம இழந்து நிற்கிறோம்.
நான் முஸ்லீம்ல அஞ்சு வகையான கூட்டம் இருக்கிறது. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தாங்க. முஸ்லீம் அல்லாத மக்கள்ல அஞ்சு வகையான மக்கள் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு வகையான மக்கள்கிட்டையும் மார்க்கம் எப்படி நடக்க சொல்லுது? ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க நமக்கு எப்பவுமே சப்போர்ட்டா நிற்பாங்க. நான் முஸ்லீம்ல இருக்கிறாங்க, நான் முஸ்லீம்ல நமக்கு சப்போர்ட் பண்றவங்க இருக்கிறாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைன்னா, ஒரு பாய்க்கு ஒரு பிரச்சனைன்னா சப்போர்ட். அன்னைக்கு அபூ தாலிப் இருந்தார் இல்லையா? அன்னைக்கு அபூ தாலிப் நான் முஸ்லீம் தான். அபூ தாலிப் யாரு? நான் முஸ்லீம் தானே. ஆனா அவரை மாதிரி தீனுக்கு, ரசூலுல்லாவுக்கு, மார்க்கத்துக்கு அன்னைக்கு இருந்த அபூ தாலிபுகள் இன்னைக்கும் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. எத்தனை நான் முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அப்ப முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா சப்போர்ட் பண்ற நான் முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. என்ன நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, முஸ்லீம் அல்லாத மக்களுடன் நாம பழகும் பொழுது இதெல்லாம் கவனத்தில் வச்சு தான் பழகணும். நம்ம மார்க்கத்தை சொல்றதுல இருந்து, மார்க்கத்தினுடைய நிலைப்பாட்டை விளங்குறதுல இருந்து, நம்ம முஸ்லீம்ங்கிறத ஐடென்டிஃபை பண்றதுல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனம் வேணும் நமக்கு. ஒன்று இருக்குது சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு கூட்டம் இருக்குது சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நான் முஸ்லீம்ல முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, முஸ்லீம்களுக்கு ஒரு சோதனை வந்துச்சு, முஸ்லீம்களுக்கு ஒரு அடி விழுந்துருச்சு, முஸ்லீம்களுக்கு ஒரு நெருக்கடி வந்துருச்சு, ஆனா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா பாவப்படுவாங்க, பாவப்படுவாங்க. அவங்க வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நிற்க மாட்டாங்க. ஆனா நின்று அவங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால என்ன செய்வாங்கன்னா, இந்த பாய் இப்படி செஞ்சுட்டாங்க, அவர் அப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் இப்படி ஒரு பாவப்படுவாங்க. பாவமான முஸ்லீம்கள் இப்படி எல்லாம் செஞ்சுட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா முஸ்லீம் எல்லா முஸ்லீம் அல்லாத மக்களையும் ஒரே அடியாக எதிர்ப்பு சிந்தனையில கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. குஃபுர் சிந்தனையிலையும் ஷிர்கு சிந்தனையிலையும் எல்லா நேரத்திலையும் அப்படி கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நான் முஸ்லீம்களுடைய சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு நாடுகள்ல வாழும்போதும் சரி, அது முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற பொழுதும் சரி, அப்ப இந்த ஐந்து வகையான நான் முஸ்லீம்ஸ் எப்பவுமே இருப்பாங்க ஒரு சமூகத்துல. இவங்க எல்லாத்தையும் நம்ம கவனப்படுத்தணும். எல்லாரையும் நம்ம இஸ்லாத்தை நோக்கி கவர்வதற்கான வாழ்க்கையை நாம வாழணும். நம்முடைய வாழ்க்கைங்கிறது எப்படி இருக்கணும்? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை இன்னைக்கு முஸ்லீம்கள்ட்ட நன்மதிப்பை பெறுறதுன்னு ஒண்ணு இருக்குது. ஆனா அதை விட ரொம்ப மேலான ஒரு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் முஸ்லீம்கிட்ட நன்மதிப்பை பெறணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவ்வளவு கஷ்டம் கொடுத்து ஊரை விட்டு துரத்துறதுக்காக வேண்டி ஒரு கட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. வெறுத்து போய் மக்காவாசிகள்கிட்ட சொன்னாங்க, நீங்களும் வாண்ட, உங்க ஊரு வாண்ட, உங்க மண்ணு வாண்ட, நான் வெளியே போறேன்னு கிளம்புனாங்க. இப்னு தகனான்னு ஒரு நான் முஸ்லீம் ஓடி வந்து, மா மிஸ்லக்கலா யஹ்ருஜ், உங்களை மாதிரி நல்ல ஆள்லாம் ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி என்ன செஞ்சாங்க, மக்காவுல தங்க வைக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹுவ. ஒரு நான் முஸ்லீம் தான், முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு பெற்றிருந்த நன்மதிப்பு இன்னைக்கு அதைத்தான் நம்ம இழந்திருக்கிறோம். அது நம்ம வியாபாரத்தின் மூலமாக பெற முடியும், பக்கத்து வீட்டில் வசிப்பதன் மூலமாக பெற முடியும், பயணத்தில் பெற முடியும். இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய நான் முஸ்லிம்களுடைய விஷயங்களை நம்ம இழந்தோம். நம்மிடத்துல தேவையாகி வர வேண்டிய எத்தனையோ சூழ்நிலைகள் இருக்கலாம், நம்மிடத்துல தேவையாகிற சூழ்நிலைகள் அவர்கள் இருக்கலாம். அந்த தேவையை இஸ்லாத்தை பற்றிய நல்ல மதிப்பாக மாற்ற தெரியணும். எனவே முதல்ல முஸ்லிம்களுக்கு சப்போர்ட் பண்ற நான் முஸ்லீம் இருக்கிறாங்க. ரெண்டாவது கேட்டகரியில் உள்ளவங்க அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஆனாலும் பாவப்படுவாங்க. இப்படி ஒன்று நமக்கு ஒன்று நடந்துருச்சுன்னா பாவப்படுற நான் முஸ்லீம் இருக்கிறாங்க. மூன்றாவது ஒன்று இருக்குது, அவங்க சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க, பாவமும் என்ன செய்ய மாட்டாங்க, பட மாட்டாங்க. ஆனால் நியூட்ரலா இருப்பாங்க, நடுநிலையா இருப்பாங்க. ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளை எதிர்க்கவும் மாட்டாங்க, அதே சமயத்துல நம்மளை ஆதரிக்கவும் மாட்டாங்க, நியூட்ரலா இருப்பாங்க. இப்படி நிறைய நான் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்ல வருகிறேன், இவர்களுடைய மதிப்பை எல்லாம் பெறுவது என்பது சாதாரண விஷயம். அது ஒரு நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமைஞ்சிட்டுன்னு சொன்னா அதற்கான வாய்ப்புகளை நம்ம பெற்றுவிட முடியும். நம்முடைய சில பழக்க வழக்கங்கள், சில நடைமுறைகள், சில வார்த்தைகள், சில பேச்சுக்கள் அது பெரிய கவர்ச்சியை ஏற்படுத்திடும். அந்த அவருடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும். நான்காவது நான் முஸ்லீம்ஸ்ல இருக்கிறாங்க, அவங்க எதிர்ப்பாளர், எதிர்ப்பு சிந்தனை உள்ளவர்கள். முஸ்லீம்கள்னாலே ஒரு எதிர்ப்பு, அந்த மாதிரியான சிந்தனை கொண்டவர்கள் இருக்காங்க. அது எல்லா காலகட்டத்திலையும் இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்தில் இருந்து இந்த நான்காவது இஸ்லாத்தினுடைய எதிரிகள், எதிர்ப்பாளர்கள் என்று இருந்தார்கள். அவங்களுக்கு இஸ்லாத்தை பிடிக்காது, முஸ்லீம்களை பிடிக்காது பிடிக்காது. வாய்ப்பு கிடைக்கும் போது, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எதிர்ப்பார்கள். ஐந்தாவது ஒரு கூட்டம் இருக்கிறது, தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர்கள். இஸ்லாத்தின் மீது கடுமையான துஷ்பிரயோகம் கொண்டு, இஸ்லாத்தின் மீதான கடும் போக்கு கொண்டு எதிர்க்கிற தீவிரவாதிகள், அப்படிப்பட்டவர்களும் இருப்பாங்க. அப்ப ஒரு முஸ்லீம் ஒரு நான் முஸ்லீமினுடைய சொசைட்டில, சமுதாயத்தில் சேர்ந்து வாழுகிற பொழுது இந்த ஐந்து வகையான தகுதிகள் கொண்ட நான் முஸ்லீம்கள் இருப்பாங்க. அப்ப அவர்களுடைய நன்மதிப்பை எப்படி பெறுவது? மிஞ்சி மிஞ்சி போன ஒரு ஆன்டி முஸ்லீம் என்று நாம் சொல்லுகிற முஸ்லீமினுடைய கடுமையான ஆன்டி முஸ்லீமா இருக்கிறார், எதிர்ப்பு சிந்தனை உள்ளவராக இருக்கிறாருன்னு ஒரே ஒரு கேட்டகரியில் உள்ள கடைசியில் உள்ளவங்களை நம்ம சொல்லிக்கிறலாம். ஆனா இவங்கள்ட்ட கூட மார்க்கம் சொல்லுது, அவங்க விஷயத்துல கூட நீங்கள் சகவாழ்வை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுது. அவன் போர்க்களத்துல நிற்கிற பொழுது கூட ஹத்தா இஸ்மா கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய இறைமறை வசனத்தை கேட்க வைப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்குமானால் அந்த நான் முஸ்லீமுக்கு அதை கேட்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஒயின் அஹதும் மினல் முஷ்ரிக்கீன இஸ்தஜாரக ஃபாஜிர், உங்களை அபயம் தேடி வந்திருக்கிறான் ஒரு நான் முஸ்லீம் போர்க்களத்துல. ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம், ஸ்பெயின் ஸ்பெயின்ல முஸ்லீம்கள் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸ்பெயின் இஸ்லாமிய ஒரு ஏழு எண்ணூறு வருஷம் இஸ்லாமிய ஆட்சி நடந்த பூமி அது ஸ்பெயின்ல. அந்த ஸ்பெயின்ல நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு யூதன் ஒரு முஸ்லீம் வாலிபனை கொலை செஞ்சுட்டு ஓடி வரான். ஒரு யூதன் ஒரு முஸ்லீம் வாலிபனை கொலை செஞ்சுட்டு ஓடி வரான். ஓடி வந்து ஒரு பெரிய தோட்டம், அந்த தோட்டத்தினுடைய வாசல்ல தோட்டத்தினுடைய முதலாளி இருக்கிறாரு, ஒரு முஸ்லீம், அது வயசானவர். அவர்கிட்ட போய் கேட்குறான், அந்த மாதிரி எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் ஒளிஞ்சுக்கிறேன், என்னை துரத்திட்டு வராங்க, என்னை கொலை செஞ்சிருவாங்க முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தஞ்சம் அடையிறான். அப்போ இந்த பெரியவர், இந்த முஸ்லீம் பெரியவர் சொன்னார், அப்படியா சரி ஓகே உங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோட்டத்தில் வீட்டில் தங்க வச்சுறாரு பாதுகாப்புக்காக. கொஞ்ச நேரத்தில் முஸ்லீம்கள் ஒரு ஜனாசாவை தூக்கிட்டு வராங்க. அந்த வாலிபருடைய ஜனாசாவை தூக்கிட்டு வந்து சரியாக இந்த தோட்டக்காரத்தை வந்து நிற்கிறாங்க. தோட்டத்தினுடைய முதலாளி சொன்னாங்க, ஒரு யூதர் உங்கள் மகனை கொலை செஞ்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்போது இவருக்கு விளங்கிடுச்சு, கொலை செஞ்சவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது இவர் தான். ஒரு முஸ்லீமாக என்ன செஞ்சிட்டாரு, பாதுகாப்பு கொடுத்துட்டாரு. ஆனால் அவன் கொலை செஞ்சுட்டு வந்திருக்க தன்னுடைய மகனை. சரி ஓகே என் பையனுடைய ஜனாசாவை நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம்களை எல்லாம் அனுப்பிடுறார். ஜனாசா அனுப்பியதற்கு பின்னால, அவங்கெல்லாம் போனதற்கு பின்னால இவர் அந்த யூதர் விளங்கிட்டாரு, ஓ நான் கொலை செஞ்சதே இவருடைய மகனை தான், நான் இவர்கிட்டயே வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டேன்னு ஒரு நிலை வரும்போது அந்த யூதன் எவ்வளவு ஒரு கடுமையான ஒரு பயத்துல இருப்பான். கைகாலம் அப்படி நடுங்குது. இந்த பெரியவர் வந்தாரு, நீங்க பயப்பட தேவையில்லை, என்ன நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறேன் பாதுகாப்பு தருவதாக. எனவே அந்த பாதுகாப்பு கண்டிப்பா ஒரு முஸ்லீம் எப்பொழுதுமே கொடுத்த பாதுகாப்பு மீற மாட்டார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு இப்படித்தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, அதனால இன்னைக்கு இரவு வரைக்கும் உங்களுக்கு நான் டைம் தரேன்னு சொல்லி ஒரு ஆயிரம் தீனார காசு அவர்கிட்ட கொடுத்துட்டு, நீங்கள் கண் தெரியாத எங்கேயாவது மறைவான இடத்துக்கு போயிடுங்க, ஏன்னா காலையில் இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் அவரை அனுப்பி வைக்கிறார். வரலாற்றில், ஸ்பெயினுடைய வரலாற்றில் இப்படி நடந்த நிகழ்ச்சியை சொல்லிட்டு ஒரு செய்தி எழுதுவாங்க. ஐரோப்பாவினுடைய ஹார்ட் ஆஃப் சிட்டியாக இருக்கிற அந்த ஸ்பெயின்ல எண்ணூறு வருஷம் முஸ்லீம்களால் ஆட்சி நடந்த முடிந்தது என்று சொன்னால், இந்த மாதிரியான நல்ல குணமுள்ள முஸ்லீம்களால தான் அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஆட்சியை கொடுத்தான்னு சொன்னான். அப்ப முஸ்லீம்கள் அங்க அந்த ஸ்பெயின்ல தங்களுடைய குணத்தையும் இஸ்லாத்தையும் தீனையும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொல்லுவது இந்த ஐந்தாவது கேட்டகரியில இருக்கிறவங்க, இஸ்லாத்தை கடும் போக்குடன் கொண்டு எதிர்க்கிறவங்க, வாய்ப்பு கிடைச்சா இஸ்லாத்தை அழிச்சேன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துகிட்ட முறைகள். மற்ற நாலு பேரை விடுங்க, நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு, அல்லது நம்ம விஷயத்துல பாவப்படுறாரு, அல்லது எதுவுமே செய்யல, அல்லது வாய்ப்பு கிடைச்சா ஏதாவது எதிர்பார்த்து பேசுறாரு, இவங்களை தவிர்த்துட்டு இந்த அஞ்சாவது எதிர்க்கிற கடும் போக்கு கொண்டு முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் அழிக்க துடிக்கக்கூடியவர்களை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட இந்த முறைகள் தான்.
யார் அபூ சுஃபியான்? அபூ சுஃபியான் யாரு? இஸ்லாத்தினுடைய எதிரிகள் நீங்க பட்டியலிட்டா ரெண்டு பேரை சொல்லலாம். ஒன்று அபூ ஜஹில், இன்னொன்று அபூ சுஃபியான். பின்னால் அவர் இஸ்லாத்துக்கு வந்தாரு. ஆனா ஆரம்பத்தில் கடும் போக்கு கொண்டு எதிர்த்த அபூ சுஃபியான், அபூ சுஃபியானுடைய மகள் உம்மு ஹபீபாவை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்சாங்க. அபூ சுஃபியானுடைய மகளை கல்யாணம் முடிக்கிறாங்க. ஃபத்ஹ் மக்கால பத்தாயிரம் பேர்களோடு மக்காவுக்குள்ள நுழையிறாங்க. அபூ சுஃபியான் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கிறாரு. நான் முஸ்லீமா தான் இருந்தாரு. வந்து பார்த்தாரு. இத்தனை போர்க்களம் தலைமை தாங்கி இருக்கிறாரு. உஹது போர்க்களத்தை தலைமை தாங்கி நடத்தினவர், ஹந்தக் போர்க்களத்தை எதிரிகள் தலைமை தாங்கி நடத்தியவர் அபூ சுஃபியான். அப்ப எவ்வளவு பெரிய அளவுல சந்தர்ப்பங்கள் கிடைச்ச இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கு சூழ்நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சுஃபியான் சொன்ன வார்த்தை, நீங்கள் சொல்லுங்கள், யாரெல்லாம் காபத்துல்லால நுழைஞ்சாங்களோ அவங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோம், அவங்களோட சண்டை போட மாட்டோம். யாரெல்லாம் உங்க வீட்டில் மண் தாகல தகல தார் அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமீன், உங்க வீட்டில் நுழைஞ்சவங்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பு தரோம்னா. ஒரு எதிரி, இதுதாங்க ஹிக்மத்து, தந்திரம். அது அவர் இஸ்லாமான அவருக்கு பின்னால் ஆயிரம் பேர் இஸ்லாம் ஆவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் முஸ்லிமுக்கான திருந்துவதற்கான சந்தர்ப்பத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் முஸ்லிம்களுக்கு தன்னை பத்தி சொல்றதுக்கு, தீனை பத்தி சொல்றதுக்கு அவங்க வாய்ப்பு தான் தரணும், வாய்ப்பு தான் தரணும். ஒரு நான் முஸ்லீம் தான் அப்துல்லா இப்னு உபைங்கிறவன், அவன் முஸ்லீமா தான் காட்டிக்கிட்டான், முனாஃபிக், அவன் நயவஞ்சகன். அவன் மூத்தா போன பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு மகன் அனுப்பி விடுறான் சக்கராத்துல, நான் மூத்தாகிட்டா என்ன கஃன் செய்யறது முகமது நபியினுடைய ஜிப்பால தான் கஃன் செய்யணும், எனக்கு அவங்க தான் வந்து தொலை வைக்கணுங்கிறான். அவன் யாரு? முஸ்லீமா இருந்த பரவாயில்லை, காஃபிரான், ஒரு முனாஃபிக், வெளியே முஸ்லீமா காட்டிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்பாவை கழட்டி கொடுத்துட்டு நான் உங்களுக்கு என்ன செய்றேன், உங்க வாப்பாவுக்கு வந்து தொலை வைக்கிறேன்னு சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கு பின்னால போய் தொலை வச்சாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத வலா தகும் அலா கப்ரி. நான் முஸ்லிம்களோடு சேர்ந்து வாழ்றேங்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. யா ரசூலல்லாஹ், நீங்க போய் அவங்களுடைய இறுதி சடங்கு செய்கிற இடங்களுக்கெல்லாம் போய் நீங்க என்ன செய்யக்கூடாது. அல்லாஹ் அதுக்கு பிறகு என்ன செஞ்சிட்டான், அவங்களுடைய இறுதி சடங்கு நடக்கிற இடங்களுக்கெல்லாம் போய் நடைபெறுகிற இந்த நிகழ்வுல எல்லாம் நீங்க கலந்துக்க கூடாதுன்னு குர்ஆன்ல அல்லாஹ் ஆயத்தை இறக்குனான். அவங்க வீட்டுக்கு போங்க, துக்க விசாரிங்க, வீட்டுக்கு போங்க, அவங்க இற இறந்துட்டாங்கன்னா போய் சந்திங்க, இதெல்லாம் மார்க்கம் அனுமதிக்குது. அவங்களுடைய ஈமச்சடங்குகள் சொல்கிற இறுதி சடங்குகள் செய்யப்படுகிற, எரிக்கப்படுகிற, அடக்கப்படுகிற இந்த இடங்களுக்கு நீங்க போகக்கூடாது. அப்ப அல்லாஹ் கரெக்டா அந்த லிமிட்டை சொல்றான். அப்ப நீங்க சகவாழ்வு மெயின்டைன் பண்ணுங்க, சகவாழ்வு நீங்க சேர்ந்து வாழுங்க, அவங்களோட உள்ள பழக்க சாப்பிட கூப்பிடுறாரு போங்க, உங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுக்கோங்க, மற்ற வகையில பழகிக்கோங்க, வியாபாரம் செஞ்சுக்கோங்க எல்லாம். ஆனா அந்த லிமிட் ஒண்ணு இருக்குது. ஒரு கட்டத்துல உங்க தீனை விட்டு கொடுத்துட்ட அளவுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது. அப்ப அல்லாஹ் அந்த இடத்துல என்ன செய்யலாம்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்கள் என்ன, ஒரு அவன் முனாஃபிக்குன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும்.
ரசூலுல்லாஹ் போய் தொலை வைக்கிறதுனால அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டாங்கிறதும் தெரியும். ஆனா ஒரு முனாஃபிக்குன்னு தெரிஞ்சுமே தொலை வைக்க வந்துட்டாருன்னு நினைச்சு ஆயிரம் பேர் களிமா சொன்னான். அன்னைக்கு அன்னைக்கு களிமா சொன்ன இதுக்கு ஒரு முனாஃபிக்கு கூட போய் தொலை வைக்கிறாரு, அப்ப இவர் எவ்வளவு பெரிய விசாலமான எண்ணம் கொண்டவரா இருப்பாரு. இவர் இந்த அழிக்க இஸ்லாம் அல்லாத மக்களை அழிக்கணுங்கிற எண்ணம் இவருக்கு கிடையாது. இந்த எண்ணத்தை மதிப்பை உண்டாக்குங்க சமூகத்துல. முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாத மக்கள் மேல ஒரு பெரிய ஆர்வமா இருப்பாங்க, சகவாழ்வு மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்களோடு பழகுவாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போயிட்டு மக்காவுக்கு திரும்பினாங்க. மக்காவுக்கு திரும்பும்போது மக்காவுல என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? முகமது நபிகளுடைய தலையை கொண்டு வந்தா நூறு ஒட்டகம் சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க போயிட்டு வராங்க? தாயிஃபுக்கு போயிட்டு, தாயிஃபுல ஏற்கனவே கல்லால் அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க. கல்லால் அடிச்சு துரத்தப்பட்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கும் தாயிஃபுக்கும் மத்தியில வந்து பார்டர்ல நிற்கிறாங்க. மக்காவுக்குள்ள போக முடியல. இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு நிலையில கூட வந்த செய்தி அடிகள்லாம் சொன்னாங்க, யார சொல்லலாம், என்ன செய்ய போறீங்க, எங்க போக போறீங்க, மக்கால நுழைஞ்சாலே தலையெடுத்துருவாங்க, கிட்டத்தட்ட நூறு ஒட்டகம் சொன்னதுனால உங்களை வெறி கொண்டு தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பொழுது பல பேர்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி அனுப்புறாங்க. நான் மக்கா வர்றதுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி மக்காவில் உள்ள மக்களுக்கு செய்தி அனுப்புறாங்க. வந்தார் முத்தஇம் இப்னு அதீன்னு சொல்லி ஒருத்தர், முஸ்லீம் கிடையாது, ஒரு நான் முஸ்லீம், ஒரு நான் முஸ்லீம் முத்தஇம் இப்னு அதீ. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, வரலாற்றுல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான பகுதிகளில் எல்லாம் நான் முஸ்லிம்களுடைய உதவிகளை பெற்றுத்தான் இந்த தீனை வளர்த்திருக்கிறாங்க. நீங்க அதை உதாசீனப்படுத்திட்டோ உதறி தள்ளிட்டோ இந்த தீனுக்கு பாதுகாப்பும் தர முடியாது, முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது. இது இன்னைக்கு நமக்குள்ள பிரச்சனை அதுதான். இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம், பொருளாதாரத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கோம், வீட்டை வச்சிருக்கிறோம், எல்லாமே வச்சிருக்கிறோம், மஹல்லா இருக்குது, பள்ளி இருக்குது, மதரசாக்கள் இருக்குது, தேவையான அளவுக்கு எல்லா சொசைட்டியும் அமைச்சிருக்கிறோம். ஆனா நான் முஸ்லீம்ஸுக்கு நமக்கு மத்தியில உள்ள அந்த கனெக்ஷன் எந்த வகையிலையுமே கிடையாது. இன்னைக்கு நாம இழந்திருக்கிறது அந்த சொத்தை தான். இன்னைக்கு அபூ தாலிபுகளை நம்ம இழந்துட்டோம். இன்னைக்கு நமக்கு அபூ தாலிபுகள் இல்லை. முஸ்லீமை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு சமூகத்தில் வாழ முடியாது பெருமக்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நமக்கு காட்டி கொடுத்தாங்க. நான் முஸ்லீம்களுடன் நீங்க கண்டிப்பாக எப்படியான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஒண்ணுன்னா வந்து நிக்கணும், அப்படியான ஒரு பழக்க வழக்கங்களுக்கு முஸ்லீம்னா யாருங்கிறத நீங்க என்ன செய்யுங்க. முத்தீம் அதி வந்தாரு, தன் மகன்களை அனுப்புனாரு, போங்க முகமது நபி பார்டர்ல நிக்கிறாரு, நீங்க போங்க, என் பாதுகாப்புல அவரை கூட்டுவாங்கன்னு சொன்னாங்க. மக்காவுல அந்த பிள்ளைகள் எல்லாம் வந்தாங்க. முத்தீம் இப்னு அதியும் வந்தாரு, பார்டர்ல வந்து மக்காவினுடைய மக்களுக்கு வாழ வச்சு சொன்னாரு, இந்த முகம்மதுக்கு நாம் என் குடும்பமும் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம், எவனாவது அவர் மேல கை வச்சா தலை எடுத்துருவன்னார். அவர் தன் மக்களோடு ஒரு இராணுவ பாதுகாப்போடு யார் அழைச்சிட்டு வந்தா? எனக்கு யார் இருந்தாங்க? எந்த முஸ்லீம்கள் இருந்தாங்க? இன்னைக்கு முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து வாழ்ற ஒரு பகுதியில நீங்க அப்படி வாழ்ந்துடலாம். ஆனா நான் முஸ்லீம்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிற பகுதியில ஒரு சதவீதம் முஸ்லீம்கள் வாழுகிற பகுதியில என்ன செய்வீங்க?
குஜராத் மாதிரி பகுதிகளில் எத்தனையோ இடங்கள் இருக்கிறது. இன்றைக்கு இன்னைக்கு முஸ்லீம்கள் அப்படியான ஒரு மதிப்பை தான் இன்னைக்கு நமக்கு தேவையாக இருக்குது, முஸ்லீம்களுக்கு தேவையாக இருக்குது. பழகுங்க, மார்க்கம் அப்படியானவர்களுடன் பழக சொல்லுது. ஆனால் மார்க்கத்தினுடைய வரைமுறைகளையும் வரையறைகளையும் கவனத்தில் வச்சு பழகுங்க. அழைச்சிட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்தார் முத்தைம் இப்னு அதி. ஒரு மூணு வருஷம் பாய்காட் பண்ணாங்க மக்கால. மூணு வருஷம் பொருளாதார தடை. யாருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு. நபி குடும்பத்துக்கு யாரும் வியாபாரம் செய்யக்கூடாது, ஒரு குடும்பத்தோடு யாரும் திருமண உறவு வைக்கக்கூடாது, ஒரு குடும்பத்தோடு எந்த வகையிலேயும் பழக்க வழக்கங்கள் வைக்கக்கூடாதுன்னு ஒரு குடும்பத்தையே, ஹாஷிம் குடும்பத்தையே ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. ஷுஅபே அபி தாலிப்னு ஒரு கணவாய், ஒரு காட்டுல போய் மூணு வருஷம் வாழ்ந்தாங்க. இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை படிங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறுகளை படிங்க. ஏன்னா ஒரு கடந்த காலத்தினுடைய வரலாறுகள் தான் எதிர்கால வரலாற்றுக்கான பாடம். அது நம்ம சமகாலத்துல எப்படி வாழணுங்கிறதுக்கு அதுதான் பாடம். ஒரு கணவாயில, ஒரு காட்டுல சாப்பாட்டுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒரு மாசம் ஒதுக்கி வச்சா பரவாயில்லை. வேலை தரமாட்டான், வேலைக்கு போக முடியாது, வியாபாரம் செய்ய விட மாட்டான், கொடுக்கல் வாங்கல் செய்ய மாட்டான், ஊரை விட்டு வெளியே போக விட மாட்டான். ஒரு குடும்பம் மூணு வருஷம் ஒரு காட்டுக்குள்ள, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம், அபூ தாலிபு, ஹதீஜா அம்மா, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பசியில மூத்தா போச்சு. அபூ தாலிப் மூத்தா போனது அந்த நேரத்துல தான், ஹதீஜா அம்மா மூத்தா போனது அந்த வருஷம்தான். அது ஒரு ஆமுல் ஹுசுன், அது கஷ்டமான வருஷம். அப்படி மூணு வருஷம் போய் கசைக்கு பிழிஞ்சி இலை தலைகளை எல்லாம் சாப்பிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம காட்டுல இருக்கிற இலைகளை சாப்பிட்டு வாழ்ந்ததாக ஹதீஸ்ல வரும். அப்படி வாழ்ந்த அந்த சட்டம் முஸ்லிம்கள் மேல இறக்கப்பட்ட அபுல் பக்தர்னு ஒருத்தர், அபுல் பக்தர் போய் அபூஜகல்கிட்ட போனாரு. உனக்கு அறிவில்லையா, ஒரு குடும்பத்தை நீ இப்படி வதம் செய்றியே, மூணு வருஷமா கஷ்டப்படுறாங்களே, காபத்துல்லால எழுதி போட்ட அந்த பாய்காட் ஒப்பந்தத்தை கிழிச்சு எரிஞ்சு தூக்கி எரிஞ்சு சொன்னார், இதோடு இந்த சட்டத்தை நீ நிறுத்தணும். சண்டை போட்டு கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊருக்குள்ள கொண்டு வந்தாங்க அந்த குடும்பத்தை. ஒரு நான் முஸ்லீம், முஸ்லீம் இல்லையே அபுல் பக்தருங்கிறவர் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல எழுபது கைதிகள் பதிர்களத்தில் பிடிக்கப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு மட்டும் அந்த அபுல் பக்தர் வந்து இவர்கள் விஷயத்துல எங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா இவங்கள்ட்ட யார்கிட்டையுமே நான் ஃபிதியா வாங்காம விட்டுருவேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் முஸ்லீம் தான். ஒரு நான் முஸ்லீம் செய்த உதவி இருக்குது பாருங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றுல. அப்ப மிக முக்கியமாக நான் சொல்ல வந்தது இதுதான், இஸ்லாத்தை அழிக்கணும் துடிக்கக்கூடியவர்களுடன் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட முறை சொன்னாங்க. ஒரு நான் முஸ்லீம் ஜிம்மின்னு ஒருத்தர் இருக்கிறார், நான் முஸ்லீம்ல ஜிம்மி காஃபிர்னு ஒருத்தர் இருக்கிறார். இஸ்லாத்துல வந்து டாக்ஸி கட்டி இஸ்லாத்துடைய அரசுக்கு கீழே வாழ்வார், இவருக்கு பேர் ஜிம்மின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நான் முஸ்லீமை பத்தி புறம் பேசுறது கூட ஹராமுன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னொரு நான் முஸ்லீம் இருக்கிறாங்க, முஸ்லீம்களோடு ஒப்பந்தம் செஞ்சு வாழ்வாங்க, அவங்க முஸ்லீம்கள் தான். மன் லலம முஆஹிதன், அப்படிப்பட்டவர்களுடன் எவனாவது அநியாயம் செஞ்சா லம் யரிஹ் ராயிஹத்தல் ஜன்னா, அந்த முஸ்லீம் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வார்த்தைலாம் யாருக்காக சொன்ன வார்த்தை? முஸ்லீம்களுக்கு அல்ல. ஒரு நான் முஸ்லீம், அப்பாவியான ஒரு நான் முஸ்லீமுக்கு அநியாயம் செய்தால் நாளைக்கு அவனுக்காக நான் வக்கீலாக அல்லாஹ்விடத்தில் வாதாடுவேன் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லீமுக்கு அல்ல, முஸ்லீமுக்கு எதிராக நான் முஸ்லீம் கூட நான் நிற்பங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியான வரலாறுகள் வரலாற்று நெடுகிலும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன ஹிஜ்ரத் பயணத்தில் கூட யார் வழிகாட்டிட்டு போனா? இப்னு உரையத்துங்கிற ஒரு நான் முஸ்லீம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு கூட்டு போய் விடுறார். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கோ ரசூலுல்லாஹுக்கோ பாதை தெரியாது, முக்கியமான பாதை தெரியும், தவிர வேற பாதை தெரியாது, வேற பாதையில கூட்டு போகணும். இவர் தான் கூட்டு போய் மதீனாவுக்கு கொண்டு போய் விட்டார். அப்போ வரலாற்று நெடுகிலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம் அல்லாத மக்களுடன் எப்படியான பழக்க வழக்கங்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, எனவே முஸ்லீம் அல்லாத மக்கள்ல இப்படியான நல்ல மக்கள் இருக்கிறார்கள். நமக்கு ஒண்ணுன்னா சப்போர்ட் பண்றவங்க இருக்கிறாங்க, நமக்கு ஒண்ணுன்னா பாவப்படுறவங்க இருக்கிறாங்க, இல்லை எதிர்ப்பை காட்டாம ஆதரவையும் காட்டாம நடுநிலையான மக்கள் இருக்கிறாங்க, இல்லை கொஞ்சம் எதிர்ப்பாக நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஐந்தாவதாக முஸ்லிம்களை அழிக்கணும் துடிக்கிற எதிரிகள் இருக்கிறாங்க. இந்த ஐந்து கேட்டகரியில் இருக்கிற ஒட்டு மொத்தமாக நான் முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை தான், லா யன்ஹாக்குமுல்லாஹ் அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுக்ரிஜூக்கும். உங்களுடன் போருக்கு வராத, சண்டைக்கு வராத, உங்களை வெறுக்காத, உங்களை வதம் செய்யாத நான் முஸ்லிம்கள் அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலை, அப்படிப்பட்ட மக்களுடன் நீங்கள் நல்ல முறையில் பழகணும், நீதமாக நடக்கணும். இது அல்லாஹுவின் உத்தரவு என்று குர்ஆன் போதிக்கிறது. எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, எனவே இஸ்லாம் கடந்து வந்த பாதைகளில், இஸ்லாம் வளர்ந்து வந்த பாதைகளில் முஸ்லிம்களுடன் நெருக்க இருக்கிற அந்த வாழ்க்கையை சொல்லித் தந்தது போல முஸ்லீம் அல்லாத நான் முஸ்லீமுடன் உள்ள சகவாழ்வு எப்படி வாழணும், எப்படி கலந்து வாழணும். மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாத மக்களுடன் பழகும் பொழுது ஒரேடியாக தன் சுய அடையாளம் தெரியாமல் கரைஞ்சிடக்கூடாது. அதே சமயத்தில் அவங்கள விட்டு விலகி நிற்கிறங்கிற பேரில் கலண்டும் தனியாக ஆயிடக்கூடாது. எனவே இந்த ரெண்டுக்கும் மத்தியில் நடுநிலையை பேணுவதுதான் முஸ்லிம்களுக்கான எதிர்கால பாதுகாப்பை தரும் என்பதுதான் இந்த காலகட்டத்தில் நாம் விளங்குகிற உண்மை. அல்லாஹ் விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.